கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை சொல்கிறதுக்காக தீபாவதி ஃபோன் பண்ணி கூப்பிடவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி கிளம்புறாங்க. ஆனால் தீபாவதி வந்து எந்த மாதிரிக்கு உண்மையை சொல்ல போகிறாங்க, அவங்க உண்மையிலே வந்து கார்த்தி தான் பாட்டியோட பேரங்கிற உண்மையை போட்டு உடச்சிருவாங்களா, அப்படி இல்லைன்னா வந்து தீபாவதி என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வந்து தீபாவதி வந்து உண்மை சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணி வந்து கூப்பிடவும் ரொம்ப சாமுண்டீஸ்வரி கிளம்புறாங்க. அப்படி இவங்க கிளம்பக்கூடிய நேரத்தில் பார்த்தோம்னா நெளிஞ்சிக்கிட்டு வரக்கூடியது சாமுண்டீஸ்வரியை கடிச்சிடவும் சாமுண்டீஸ்வரிக்கு போக முடியாமல் ஆகிப்போச்சுது. தீபாவதி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபாவதி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்காக நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மேடம் அப்படிங்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வர முடியாது, ஏன்னா இந்த மாதிரிக்கு எனக்கு கடிச்சு போச்சுது, அதனால இன்றைக்கி ஃபுல்லாக என்ன நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே வந்து தீபாவதியும் அப்படியா பரவாயில்ல, சரி நீங்கள் நாளைக்கு இதே நேரத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து தீபாவதிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, யாருன்னு எனக்கு இப்பவுமே சொல்லுங்களேன், எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்லை மேடம் அதெல்லாம் ஃபோனில் சொல்ல முடியாது, நீங்கள் நேரில் வாங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. யாரா இருக்குன்னு தெரியலையே, அவங்க வர கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் கேட்டாக்கி உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, நேரில் போனால் தான் உண்மையை சொல்லுவேங்கிறாங்க, யாரா இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்கும்போது அப்போ அங்கே சந்திரகலா வராங்க. என்னக்கா நானும் உன்னை காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், ஏதோ ஒரு ஃபோன் வருது, அந்த ஃபோனை வந்து எங்கள் முன்னாடி பேசவும் மாட்டேங்கிற, கட் பண்ணி விட்டுட்டு இருக்கிற, என்னாச்சு, யார்கிட்ட நீ இது பேசுறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிற, நீ அது மட்டும் இல்லாமல் நீ அவசர அவசரமாக நீ வர கிளம்புன, ஆனால் அந்த நேரத்தில் இந்த மாதிரி நடந்து போச்சுது, அதனால தான் போகாமல் இருந்துட்ட, உனக்கு என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலாவை பார்க்குறாங்க. இங்கே பாரு சந்திரா, அப்படிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது உடனே சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, அக்கா முன்னாடிலாம் நம்மக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவா, ஆனால் இப்போ அவ ரொம்பவே மாறி போயிட்டா, ஆனால் ஏதோ ஒரு ரகசியம் மட்டும் இருக்குதுன்னு நல்லாவே தெரியுது, இவ எதையோ ஒன்று வந்து நம்மகிட்ட மறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அது என்னன்னு தெரிஞ்சாகணுமே, யாரு ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி ஃபோன் பண்ணும்போது அவள் அந்த ஃபோனை கட் பண்ணி விடுறா. இவங்க யாரையோ பார்க்கறதுக்காக தான் கிளம்புனா, ஆனால் வந்து யாரை பார்க்கறதுக்காக கிளம்புனான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அப்போ அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து அதே மாதிரிக்கு கிளம்பவும் அப்போது சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க பார்க்குறாங்க, ஐயோ எல்லாரும் உட்காந்துருக்காங்களே, இப்போ இவங்க எல்லார்ட்டையும் சொல்கிறதுக்குள்ளேயும் போரும் போருன்னு ஆயிருமே, இப்போ எங்கே போகிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்புவோம். அதே போல் வந்து அவங்க எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்கே சாமுண்டீஸ்வரி கிளம்புற அப்படிங்கும்போது எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன் அப்படிங்கவும் அப்போ சந்திரகலா வந்து ஏன்க்கா எங்ககிட்டலாம் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும் இங்கே பாரு சந்திரா நான் போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன்னு அப்படிங்கும்போது உடனே வந்து சந்திராவும் முறைச்சி பார்த்துட்டு அவங்க வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே கார்த்தி வந்து பார்க்குறாங்க. கார்த்தி பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரியை கார்த்தியை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அப்போ வந்து கார்த்தி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கும். அப்போ வந்து மயில்வாகன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி, அத்தை உன்னை பார்த்துட்டே போகிறாங்க, என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கார்த்தி வந்து சாதாரணமாக சொல்லிட்டு நிற்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து தீபா சொன்ன இடத்துக்கு அங்கே வந்துருந்தாங்க. அப்போ தீபாவதிக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கவும், அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து தீபாவதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தீபாவதியை நான் பக்கத்தில் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியை ஃபாலோ பண்ணிட்டு அவங்களும் வராங்க. இவன் எங்கே போகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துடவும், அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. எதுக்காக அக்கா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறா, யாருக்காக வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க தூரத்தில் நின்று அவங்க நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தீபாவதி வந்து அவங்க வரவும் தீபாவதியை பார்த்ததுமே இது யாரு, இவங்களை நம்ம பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து அவங்கள பார்த்துட்டு இருக்கவும், அடுத்தது தீபாவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வராங்க. என்ன மேடம் அப்பவுமே வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது லேட் ஆகிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது அதனால பரவாயில்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அப்படிங்கிறாங்க. நேற்றுக்கே நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் வந்து நேற்று இங்கே நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்து போச்சு, நீங்கள் இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவதி கேட்கும்போது இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, என்னது இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனால் என்ன பேசுறாங்கன்னு தெரியலையே, இவங்களை நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது கூட கிடையாது, என்ன பேசுறாங்கன்னு நம்மளுக்கு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா நினைக்கவும் பக்கத்துல போனாக்கி நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னதான் பேசுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க தீபாவதிட்ட கேட்குறாங்க, ஆமா நீங்க யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னீங்களே, நேத்துல இருந்து எனக்கு தூக்கமே வரல, எப்பண்டா வந்து இன்னைக்கு விடியுதுன்னு சொல்லிட்டே இருந்தேன், அது யாருன்னு சொல்லி நான் வந்து ஃபோனில் கேட்கும்போது நீங்கள் ஃபோனில் சொல்ல மாட்டேன்ட்டீங்க, யாருன்னு சொல்லுங்க, நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து தீபாவதி வந்து அந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது கார்த்தி வந்து பாட்டியோட பேரன் இல்லை அப்படிங்கிற உண்மையை மட்டும் அவங்க மறைச்சிருந்தாங்க தீபாவதி. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ என் மாப்பிள்ளை வந்து அந்த கிழவியோட பேரன் கிடையாதான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மேடம் உங்கள் மாப்பிள்ளை வந்து பாட்டியோட பேரன் கிடையாது அப்படின்னு தீபாவதி வந்து கார்த்திக்காக அவங்க பேசுகிறவும் இதை கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இதை தூரத்துல இருந்து சந்திரகலா பார்த்துட்டு இருக்கவும் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்க என்னமோ சொன்னதுமே அக்கா முகத்துல அவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுது, என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து தீபாவதிட்ட கேட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்று நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு தூக்கமே வரல, ஒருவேளை என் மாப்பிள்ளை தான் வந்து அந்த கிழவியோட பேரனா இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன், ஆனா இப்போ தான் நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், சரி அப்போ அந்த கிழவியோட பேரன் தான் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அவங்க பேரன் வேற ஒருத்தர், அது கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன், ஆனா அது இப்போ நான் சொல்ல முடியாது அப்படிங்கவும், என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க அப்படிங்கும்போது, ஆமா ஆனா அந்த இளையராஜா வந்து பேரன் கிடையாது, அவங்களுக்கு பேரன் வேற ஒருத்தர், அது கண்டிப்பா கூடிய சீக்கிரத்திலேயே உங்களுக்கு தெரிய வழிக்கூடிய நேரத்துல அந்த பேரனே உங்க கண் முன்னாடி வருவாரு, அவரே உங்ககிட்ட உண்மையை சொல்லுவாரு அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி வந்து என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அந்த பாட்டியோட பேரன் கண்டிப்பா உங்ககிட்டயே ஒரு நாள் நேரடியா வந்து தான் யாருங்கிற உண்மையை போட்டு உடைப்பாரு, அப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இப்போதைக்கு என்னால் இவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவதி கிளம்பவும் அப்போ சாமுண்டீஸ்வரி நினைக்கிறாங்க, வேற யாருனாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் என் மாப்பிள்ளை அந்த கிழவியோட பேரன் கிடையாதுல, அது வரைக்கும் எனக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்புவோம். அப்போ தீபாவதி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி போனதுக்கப்புறமா அவங்க வந்து ஃப்ளாஷ்பேக்காக நினைக்கிறாங்க,
என்னை மன்னிச்சிருங்க சாமுண்டீஸ்வரி, நான் உங்ககிட்ட பொய் தான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அவங்க ஃப்ளாஷ்பேக்காக நினைக்கவும் அப்போ நேற்றுக்கு பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட தீபாவதி வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி அவசரமாக கிளம்பும் போது அவங்களால போக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுல்ல. அப்போவுமே கார்த்திக்கு ஏதோ ஒரு டவுட் வந்துச்சிருது. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி தீபாவதி கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்ததை கார்த்தி வந்து கேட்டிருந்தாங்க. கேட்டதுமே அவங்க வந்து நினைக்கிறாங்க, அப்போ என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்காக தான் அத்தை கிளம்பியிருக்கிறாங்க அவ்வளோ அவசரமானு சொல்லிக்கிட்டு, இதை எப்படியாவது நம்ம வந்து இப்போ சொல்ல விடாமல் நம்ம தடுக்கணும், அப்போ தான் நம்ம கோயில் கும்பாபிஷேகம் நம்ம நினச்ச மாதிரிக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி பார்த்தோம்னா நேரா தீபாவதியை போய் அவங்க சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்து கார்த்தியை பார்த்ததுமே தீபாவதி கேட்குறாங்க, நீங்கள் தானே பாட்டியோட பேங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கவும், உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்கிற விஷயம் எனக்கும் தெரியும் மேடம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தீபாவதி வந்து கார்த்தியை பார்க்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் வந்து பாட்டியோட பேரன், ஆனால் அது இப்போதைக்கு நீங்கள் அத்தைக்கிட்ட சொல்லக்கூடாது, அத்தைக்கிட்ட நீங்கள் உண்மையை சொல்கிறதுக்காக தானே நீ அங்கே அத்தையை வர சொன்னீங்க அப்படின்னு கேட்கவும் இப்படி சொன்னதுமே தீபாவதி வந்து கார்த்தியை பார்க்குறாங்க, ஆமாம் நான் உண்மையை சொல்கிறதுக்காக தான் நான் சாமுண்டீஸ்வரி மேடத்தை இன்றைக்கி நான் வந்து பார்க்கறதுக்காக வர சொன்னேன், ஆனால் அவங்க வர முடியாதுன்னு ஒரு சூழ்நிலையை அவங்க சொன்னாங்க அப்படிங்கவும் இதை தெரிஞ்சுக்கிட்டனால தான் நான் இன்னைக்கு வந்தேன், தயவு செய்து நீங்கள் இந்த உண்மையை மட்டும் உடச்சிடாதீங்க அப்படின்னு கார்த்தி வந்து கையெடுத்து அவங்க கும்பிடவும் இப்படி சொன்னதுமே தீபாவதி வந்து, என்ன சார் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், உங்களை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது நீங்கள் போய் என்னை பற்றி கையெடுத்து கும்பிடுறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இதை நான் உங்ககிட்ட ஒரு உதவியாக தான் கேட்குறேன், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் இந்த குடும்பத்துக்குள்ளே நான் வந்தேன், ஆனால் வந்ததுக்கு பிறகு என்னென்னமோ நடந்து போச்சுது, என் கல்யாணம் கூட ஒரு ஆக்சிடென்ட் தான், ஆனால் இப்போதைக்கு வந்து என் பாட்டி ஆசைப்பட்டபடி இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும், அது இப்போ உங்கள் கையில தான் இருக்குது, நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு பொய்யில தான் என்னுடைய இந்த ஆசையும் பாட்டியோட ஆசையும் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தன்னுடைய நிலைமை எல்லாத்தையும் கார்த்தி வந்து தீபாவதி கிட்ட எடுத்து சொல்றாங்க. தயவு செய்து நீங்கள் எனக்காக வந்து அத்தைக்கிட்ட இந்த உண்மையை நீங்கள் மறைச்சிருங்க, கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சது நானே வந்து எங்கள் அத்தைக்கிட்ட எல்லா உண்மையும் போட்டு நான் உடைக்கத்தான் போறேன்
அப்படின்னு கார்த்தி வந்து தீபாவதி கிட்ட சொல்லவும் இது வந்து நியாயமாக வந்து கார்த்தி நம்ம கிட்ட கேட்குறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரி உங்களுக்காக இந்த பொய்யை நான் சொல்கிறேன், நான் இது வரைக்கும் என் தொழிலுக்கு நான் துரோகம் பண்ணினது கிடையாது, ஆனால் உங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட இந்த உண்மையை நான் மறைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை தான் வந்து தீபாவதி ஃப்ளாஷ்பேக்காக அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்திகிட்ட தீபாவதி வந்து சொல்கிறாங்க, நான் உங்கள் அத்தைக்கிட்ட வந்து நான் இந்த மாதிரிக்கு நான் மறைச்சிக்கிட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரிக்கு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே கார்த்தி வந்து தீபாவதிக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சந்திரகலா நினைக்கிறாங்க, என்னமோ நடந்திருக்குது என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இதை கண்டுபிடிச்சி திருன்னு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.